இப்போ வயசான காலத்தில் நம்ம நிறைய பார்க்குறதுன்னா thyroid ப்ராப்ளம் தான். இந்த thyroid மாத்திரையை விடாமல் சாப்பிடணுமா, அது வாழ்நாள் முழுவதும் சாப்பிடணுமா, எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணி தொடுத்துட்டு நாங்கள் thyroid ஃபங்க்ஷன் டெஸ்ட் பண்ணுவோம். இந்த வாரம் என்ன கேள்வி வந்திருக்குன்னு நம்ம பார்க்கலாம். கேள்வி கேட்குற பேர் சுமதி, 40 years from Kovai. அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, சார் எனக்கு thyroid தொல்லை உண்டு, சுமார் ஒரு வருஷமாக thyroid மாத்திரை சாப்பிட்டு வரேன். thyroid மாத்திரை 50 மைக்ரோகிராம் டெய்லி விடாமல் சாப்பிட்டு வந்துட்டுருக்கிறேன். ஆனால் அடிக்கடி டாக்டர் போக வேண்டியிருக்கு, ப்ளட் டெஸ்ட் பண்ணுறாரு, மாத்திரை சொல்கிறாரு, ஏற்றுறாரு, இறக்குறாரு. எனக்கு என்ன சந்தேகம்னா, இந்த thyroid மாத்திரையை விடாமல் சாப்பிடணுமா, அது வாழ்நாள் முழுவதும் சாப்பிடணுமா? கொஞ்சம் டீட்டெயிலாக சொன்னீங்கன்னா எனக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும் இப்படின்னு நல்லா விவரமாக கேட்டிருக்காங்க. இது ரொம்ப காமன் ப்ராப்ளம். இப்போ வயசான காலத்தில் நம்ம நிறைய பார்க்குறதுன்னா thyroid ப்ராப்ளம் தான். thyroid வந்து லோ thyroid, ஹை thyroid. இவங்களுக்கு சுமதிக்கு வந்து லோ thyroid, தைராக்சின் வந்து குறைஞ்சிருக்கு, அதனால அது மாத்திரை சாப்பிட்டு வர்றாங்க. அவங்களுக்கு என்ன ஒன்று சொல்கிறேன்னா, இப்போ thyroid ஏன் கொடுக்குறாங்கன்னா, thyroid கிளாண்ட் வந்து தைராக்சின் செக்ரேட் பண்ணல, அதுக்காக thyroid மாத்திரை வெளியிருந்து உள்ளூர் கொடுக்குறோம். எப்படி டயபெட்டிக் பீப்புளுக்கு இன்சுலின் பேங்க்ரியா செக்ரேட் பண்ணல, ஸோ இன்சுலின் வெளியிருந்து கொடுக்குறோம். இது வந்து supplement throughout the life. ஏன்னா ஒரு வண்டிக்கு பெட்ரோல் போட்டால் தான் வண்டி ஓடும், அது மாதிரி உங்களுக்கு தைராக்சின் போட்டால் தான் நார்மலாக ஆக்டிவ் பண்ண முடியும். அதில் நாங்கள் நிறுத்தவே முடியாது. ஸோ அந்த ஐடியா மனசில் எடுத்துருங்க. thyroid மாத்திரை எக்காலத்துக்கும் நிறுத்த முடியாது, unless it is completely normal. ஒரு 3 months, 6 months, 1 இயருக்கு இந்த TSH நார்மலாக இருந்தால் அப்புறம் நிறுத்தி பார்க்கலாம். பட் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, ஒரு 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி, 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி, வருஷத்துக்கு ஒரு வாட்டியோ நீ எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணி தொடுத்துட்டு நாங்கள் thyroid ஃபங்க்ஷன் டெஸ்ட் பண்ணுவோம். thyroid test ஃபங்க்ஷன் பண்ணி நார்மலாக இருந்தால் மினிமம் டோஸ் கொடுத்துட்டே வருவோம். கொஞ்சம் விட்டாலும் மறுபடியும் ஏறிடும். ஸோ எந்த காரணத்துக்கும் மாத்திரை நிறுத்திடாதுங்க. லைஃப் லாங் சாப்பிடுவோம். இப்போ சுகருக்கு மாத்திரை சாப்பிடுது இல்லையா, ஹார்ட்டுக்கு மாத்திரை சாப்பிடுது இல்லையா, ப்ரெஷருக்கு மாத்திரை சாப்பிடுது இல்லையா, அது மாதிரி நினச்சிங்க. இது ஒரு அப்போ you are lucky, only 50 micro very small dose, single dose இந்த மார்னிங். முக்கியமாக என்ன சொல்கிறேன்னா, காலையில் பெட்டில் படுத்திருக்கும் போது பக்கத்துலேயே thyroid மாத்திரை வச்சுங்க, தண்ணி சொம்பும் பக்கத்தில் வச்சுங்க. காலையில் எழுந்திரிச்சுன்னா ப்ரஷ் பண்ணிவிட்டு உடனே எம்டி ஸ்டமக்லேயே அந்த மாத்திரையை போட்டுட்டிங்கன்னா எஃபெக்ட் ஃபுல்லாக இருக்கும். அதனால் thyroid மாத்திரை கவலைப்படாதீங்க. ரொம்ப thyroid மாத்திரை டூ மச் சாப்பிட்டா ஹைப்பர் thyroid வந்துடும், தைரோ டாக்ஸிகோஸ்ன்னு சொல்லுவோம். அது டாக்டர் தெரிஞ்சுக்குவாங்க. ஒரு வாட்டி போகும்போது பல்ஸ் பார்த்துக்குவாங்க, பிபி பார்த்துக்குவாங்க. அவ்வளோ ஹை டோஸ் வர சான்ஸே இருக்காது. ஸோ பீரியாடிக் டாக்டர் சொல்கிற மாதிரி போய் பாருங்கள். thyroid டோஸ் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுப்பாங்க. ஸ்மால் டோஸ் தான், சைடு எதுவுமே கிடைக்காது. நீங்கள் நிம்மதியாக சாப்பிட்லாம், எந்த ப்ராப்ளம் இல்லாமல் உங்கள் ஹெல்த்து நல்லாயிருக்கும். That's most important. நீங்கள் லைஃப் லாங் சாப்பிட முக்கியம் இல்லை, நம்ம சாப்பிடும்போது நம்ம ஆரோக்கியம் இருக்கிறது முக்கியம். கண்டிப்பாக நலம் பெறுவீர்கள் என வாழ்த்துக்கள். உங்களுடைய சந்தேகங்களை ஸ்க்ரீனில் தெரியும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள். நான் அதற்கு தக்க பதிலை சொல்லுகிறேன். இது poongaatru, நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.